Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க.
இன்னைக்கு லஞ்சு சாதங்க. சாதம், அப்புறமா உருளைக்கிழங்கு குருமாங்க. இது ரைஸுக்குனே பண்ணுற குருமா. சின்ன வெங்காயம் போட்டு இந்த குருமா பண்ணுவேன். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணுவேன், செம்மையாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்குமே, பரோட்டா எல்லாத்துக்குமே இந்த குருமா அவ்வளோ அருமையாக இருக்கும். உருளைக்கிழங்கு குருமா, முட்டை குருமா எல்லாமே இதே மெத்தடில் தான் செய்வேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போட்டு பண்ணனால டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறமா கொத்தமல்லி தழை துவையல், புதினா துவையல் ஃபுல் வீடியோ போட்டிருப்பேன். அதே மெத்தடில் கொத்தமல்லி தழை துவையல். அப்புறம் போட்டி வடகங்க, போட்டி வடகம் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காரமாக மிளகு பூண்டு ரசம். இவ்வளோதாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் உங்களை மீட் பண்ண. Okay, bye.